Hi friends, good morning. எல்லோரும் பொங்கல் நல்லா செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் பண்ணேன். இன்றைக்கி என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து சிக்கன் பண்ண போகிறேன். அது எப்படி பார்த்தீங்கன்னா, நான் ஜெப்டோவில் தான் நான் ஆர்டர் ப ஆர்டர் பண்ணேன். ஃபஸ்ட் டைம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஜெப்டோவில் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் இதுதான். இந்த இது நல்லாயிருக்கு. ரிலேஷன் சொல்லிட்டு சிக்கன் வருது. ஹாஃப் கேஜி, ஒன் கேஜி நான் வாங்கினேன். ஒன் கேஜி பார்த்தீங்கன்னா சிக்கன் ரொம்பவே நல்லாயிருக்கு. இதை இருங்க காட்டுறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது சிக்கனு. ஸோ இந்த சிக்கன் இப்போ நான் வந்து செட்டிநாடு சிக்கன் கிரேவி மாதிரி பண்ண போகிறேன் இன்றைக்கி. அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாப் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலா வந்து நான் வந்து வறுத்து அரைச்சேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா தனியா, கா மிளகா, காஞ்ச மிளகா, மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் வந்து வெறுமனே வறுத்து எண்ணெய் போடாமல் வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதுதான் இது, சரிங்களா? இப்போ நம்ம செய்கிறது பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் வச்சுருக்கேன். வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கொஞ்சம் சால்ட் போட்டுக்கோங்க, சீக்கிரமாக வதங்கும் அப்போ தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி சாப் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி கொஞ்ச நேரம் வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். அதுவும் போட்டு நல்லா வதக்கணும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. இப்போ அடுத்தது வந்து சிக்கன் போடுறோம். இதுக்கு மேலே அரைச்சி வச்சுருக்கறதுல பார்த்திங்கன்னா மசாலா இதை போடணும். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற குழம்பு மிளகாத்தூள் இருக்கும், அது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரம் வந்து அவங்கவுங்க விருப்பம், நீங்கள் எப்படி ஜாஸ்தி காரம் போடுறது இருந்தால் போட்டுக்கலாம். நாங்கள் கொஞ்சம் காரம் சாப்பிடுவோம், அதனால் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கோம். மிளகாத்தூள் காரத்தை விட நம்ம வந்து பெப்பர் காரம் போட்டோம்னா இன்னும் நல்லது. நான் லாஸ்ட்டாக போடுவேன், பெப்பர் போடுவேன். தேவையான அளவு உப்பு போடணும். தேவையான அளவு கல் உப்பு. இப்போ இந்த கறி வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கணும். கறி வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். நான் கிரேவி மாதிரி தான் செய்கிறேன், அதனால் கொஞ்சம் தண்ணி நல்லா தாராளமாக ஊற்றிக்கலாம். ஏன்னா நைட்டு வந்து நான் டிஃபனுக்கு வந்து இதே யூஸ் பண்ணிப்பேன் கிரேவியே. Two in one. கறி நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ என்ன பண்ண பார்க்கணுன்னா, இப்போ அடுத்தது வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றணும். இந்த தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றினா கொஞ்சம் கிரேவி வந்து திக்னஸ் கொடுக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் உடச்சக்கடல கொஞ்சோண்டு போட்டிருக்கேன், நிறைய இல்லை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கசகசா, இது மூணும் அரைச்சி ஊற்றணும் இப்போ, சரிங்களா? பார்த்திங்கன்னா தேங்காய், உடச்சக்கடல, கசகசா மூணும் அரைச்சி வச்சு விழுது இருக்குது. இதை ஊற்ற போகிறேன். நல்லா வாசனை செம்மையாக இருக்குது. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் சாப்பிடுவோம், அதனால் பெப்பர் காரம் சாப்பிடுவோம். மிளகாத்தூள் காரத்தை விட பெப்பர் காரம் நல்லது உடம்புக்கு. அப்படியே விட்டால் இது அப்படியே உள்ளே மர்ஜ் ஆகிடும். ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி இலையை போட்டுட்டு இறக்கிற வேண்டியது தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபியோட இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.